இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஒரு சூப்பரான சின்ன ஆனால் சூப்பரான ரெமடியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். என்னென்னு பார்க்குமா பாருங்கள். ஒரு தக்காளி, பீட்ரூட்டு, ஒரு சின்ன பீட்ரூட் திருநது வச்சுருக்கேன். இது கூட ஒரு சின்ன பொருளை சேர்த்தா சூப்பராகிடும் நம்ம ஃபேஸு. வேணால் பாருங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், ஹேர் டை. இந்த பாருங்க, நான் தான் போட்டிருக்கேன், ஹேர் டை தான் போட்டிருக்கேன், நல்லாயிருக்கு. அந்த வீடியோவை தெளிவாக உங்களுக்கு கொடுக்க முடியல, எடிட்டிங்கில் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, நான் சரியாக பார்க்கல. அந்த வீடியோ இப்போ ஓடிட்டுருக்கு. சாரி, என்னை மன்னிச்சிக்கோங்க. தடங்களுக்கு வருந்துக்கிறோம். ஸ்டோரேஜ் இது மாதிரி அதிகமாக ஆயிடுச்சுனாலே வந்து இந்த மாதிரி டவுன்லோட் ஆகிறதுல பிரச்சனை வருது. இன்ஷாட்லேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணி தானே கேலரிக்கு கொண்டு வந்து தானே நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். அதை நம்ம கவனிக்காத விட்டேன். இன்னொரு முறை நான் வந்து செக் பண்ண விட்டேன். Sorry, I am very sorry. இந்த ஹேர் டை வீடியோ உங்களுக்கு இன்னொரு முறை நான் உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தரேன், வீடியோ போடுறேன். இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மன்னிச்சிக்கோங்க. ஆனாலும் என்னோடய குரலில் வந்து அந்த விஷயம்லாம் இருக்குது, படம் மட்டும் தெரியாது. இருந்தாலும் உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ வந்து தெளிவான வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ டெலீட் பண்ணக்கூடாது, வியூஸ் போயிடும் எனக்கு. அது பக்கம் ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேலும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நன்றி. ஓகே, இப்போ நம்ம ஒரு சின்ன ரெமடியோடு உங்களை சந்திக்கிறோம். வாங்க, இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய ஃபேஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு நாள் நான் போடலை, ஆனாலும் என் ஃபேஸில் அந்த பவர் குறையவே இல்லை பாருங்கள், நல்லாயிருக்கும். அதான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செய்கிற ரெமெடி. ஓகே, இப்போ வந்து நான் ஒரு தக்காளி, சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். இது ஒரு சின்ன பீட்ரூட்டு. இது வந்து ஒரு சின்ன பீட்ரூட் தான். இது வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து மிக்சியில் போட்டு
இந்த தக்காளியும் இந்த பீட்ரூட்டும் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் வாங்க.
நல்லா நைஸாக ஓட்டிக்கலாம். நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஒரு பொடி மாதிரி வச்சு, சாரி, நல்லா நைஸாக திக்காக அரைச்சி வடிகட்டிக்கலாம். இது தண்ணி சேர்க்கக்கூடாது இதுக்கு. ஏன்னா இதில் தண்ணி ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், இதில் தண்ணி இருக்குது, இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம்.
இந்த இதை விழுது அரைச்சிக்கிட்டோம்.
இதை மட்டும் நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டிக்கலாம்.
அரைச்சிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வடிகட்ட போகிறோம். இதில் இருக்கிற சாறு தான் நமக்கு தேவை. இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு அந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே,
நம்ம வந்து இந்த ஜூஸு கூட ஒரு முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோன்னு சொன்னோம்ல, அந்த பொருள் வேறு எதுவும் இல்லைங்க.
இதில் இருக்க ஜூஸ் மட்டும்.
நீங்கள் கடையில் கிடைக்கிற எந்த காப்பி தூள் வேணாலும் எடுத்துக்கோங்க, காப்பி தூள் தான் அது. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக போட்டுக்குவோம். நமக்கு தேவையானது மட்டும் போட்டுக்கோங்க, போதும். நம்ம ஃபேஷியலுக்கு எவ்வளோ நமக்கு தேவையோ அதை மட்டும் போட்டுக்கோங்க. ஃபேஸுக்கு நமக்கு எவ்வளோ அப்ளை பண்ணுமோ அது வரைக்கும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த பீட்ரூட்டும் இந்த தக்காளி சாறும் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இது கூட கலந்துக்கலாம்.
இவ்வளோதாங்க. இந்த ஃபேஷியல் மட்டும் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். ஏன்னா இதை ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் இது. இதெல்லாம் இவ்வளோ நாள் தெரியாதான் இருந்தேன் நானே. இப்போ தான் நானே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஃபேஸை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது, ஒரு ஆசையாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், இதை நான் வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். இப்போ என்னோடய ஃபேஸ் இருக்கிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நான் கழுவி காமிக்கும்போது அப்புறம் அந்த கலர் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக இது சூப்பராக இருக்கும்.
இப்போ நான் இந்த ஃபேஸ் பேக்கை என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன்.
எல்லாத்த விட இது கொஞ்சம் சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
நான் 2 நாளாக ஃபேஸ் பேக்கு போடலனாலும் என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக.
நான் வந்து இயற்கை பொருள் தான் செய்கிறேன், அதனால தான் எனக்கு இது எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லாயிருக்கு. இப்போ நான் இந்த ஃபேஸ் பேக்கை உங்கள் முன்னாடி நான் வந்து அப்ளை பண்ணுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் எல்லாத்துக்குமே ஃபேஸ் பேக்குக்கு நான் ப்ரஷ்ஷிங்லாம் பண்ணுறதில்ல. நம்மளை கையை விட வேறு எந்த ப்ரஷ்ஷும் நமக்கு ஒன்றும் பெருசாக இதாக கையாலே செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அது அப்போ தான் வந்து இந்த விரல்லாம் வந்து அந்த நரம்பெல்லாம் போய் தூண்டும். அப்போ தான் நமக்கு ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும், நம்மளோட அந்த ஸ்கின்லாம் நல்லாயிருக்கும். அதனால் ப்ரஷ்ஷு விட நீங்கள் கையாலே அப்ளை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த கை நம்ம வந்து இப்படி வச்சு தேய்க்கிறதுனால அந்த நரம்புகள்லாம் போய் இந்த விரல் வந்து படும்போது நல்ல ஒரு அதுக்கு ஒரு ஊட்டச்சத்து மாதிரி அதுக்கு தூண்டி விடுதுன்னு அர்த்தம். நம்ம சதைகளையும் நம்ம ரத்தத்தையும் நம்மளோட இந்த அணுக்களையும் தூண்டி விடும் இந்த விரல். அதனால் விரலாலே நீங்கள் செய்யுங்க, ப்ரஷ் போட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாது. நான் இது ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு நான்ட்டு கொஞ்சம் பூசிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு சின்ன சின்ன விஷயம் தான், நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பரான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அருமையான ஃபேஸ் பேக் இது. இதெல்லாம் நம்ம தெரியாதான் இவ்வளோ நாளாக வந்து ஃபேஷியலுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? 500 300ன்ட்டு ஒரு ஃபேஷியலுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 1000 ரூபாயாவது போவாங்க. நாங்கள் அப்போ பண்ணும்போதெல்லாம் வந்து நான் வந்து 90, 98, 2000, 2000 அந்த மாதிரி டைமில் தான் ஃபேஷியல்லாம் பண்ணியிருக்கிறேன். அப்போல்லாம் வந்து 300 ரூபா ஒரு ஃபேஸ் பேக்குக்கு ஃபேஷியல் பண்ணி விடுறதுக்கு 300 ரூபா வாங்குவாங்க. பப்பாயா ஒரு ஃபேஷியல், ஆப்பிள் ஃபேஷியல்னு ஒன்று பண்ணுவாங்க, ஃபேஸ் பேக்கு ஃபேஷியல் பண்ணுவாங்க, ஆப்பிள் ஃபேஷியல், அரிசி ஃபேஷியல் பண்ணுவாங்க. அது அதுக்கும் ஒரு ரேட்டு. அப்போல்லாம் வந்து நான் 300 ரூபா கொடுத்து செஞ்சுருக்கேன், பப்பாயா ஃபேஷியல்லாம் செஞ்சுருக்கேன். இப்போல்லாம் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால தான் இப்போ என் ஸ்கின்னு என்னோடய ஃபேஸே இப்படி போனதுக்கு காரணம். அப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்போ இப்போல்லாம் நமக்கு அந்த ஈடுபாடு இருக்கிறது இல்லையா? குடும்பம் பிள்ளைங்க அப்படின்னு போகிறதுனா நம்ம வந்து ஒரு நம்மளோட உடம்புலேயே நம்ம ஆரோக்கியத்துலேயும் வந்து கவனம் செலுத்த மாட்டோம். அதனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஆகிடுது. ஆனால் எப்போதும் ஒரே மாதிரி செய்கிறவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களாம் நல்லா இருக்காங்க. அதான் ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு. தன்னம்பிக்கை தான் வாழ்க்கை. அப்போ தான் அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. நீங்கள் பாருங்கள், தொடர்ச்சியாக இதை வந்து இந்த விஷயத்தெல்லாம் அவங்க தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தெரியும், அவங்க நல்லா இருப்பாங்க அவங்க வாழ்க்கையில். எப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப தன்னம்பிக்கை வரும்.
நம்மளை அழகுபடுத்திக்கிறது வந்து தப்பு கிடையாது, அது மனித இயல்பு. அந்த மாதிரி நம்மளை அழகுபடுத்திக்கும் போது நமக்கே ஒரு மனசுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு புத்துணர்ச்சி வரும். நம்மளை பார்க்குறவங்களுக்கும் ஒரு நல்ல நம்பிக்கை வரும். இவங்க எப்போதுமே சூப்பராக இருப்பாங்க, இவங்களை பார்த்துட்டு போனால் நல்லதுன்னு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் அது மாதிரி நினைக்கிற உலகம் தான் இது. இந்த ஃபேஷியல் பண்ணி பாருங்கள். இது சிம்பிளான ரெமடி தான். இந்த ஃபேஷியல் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு கொஞ்சம் பிசு பிசுப்பாக ஒட்டுற மாதிரி இருக்குது லைட்டாக. கையாலேயே நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறது நல்லது என்ன கேட்டால்.
எப்படி இருக்குது என் ஃபேஸு? சூப்பராக இருக்குது. நல்லா வந்து ஃபில்ட்ரு போட்டால் தான் சிகப்பாக இருக்கும். இப்போ ஃபில்ட்ரு போடாமே சிகப்பாக இருக்குது. சித்ரா நீ எங்கேயோ போய்.